நண்பர்களுக்கு வணக்கம் இன்று இந்திய விடுதலை போராளி சமூக நீதி போராளி மரியாதைக்குரிய ஐயா பெரியவர் ராமசாமி படையாச்சியார் அவர்களுடைய நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா கொண்டாடிக்கொண்டிருக்கின்றோம் அவர்களை வணங்கி எங்களுடைய மரியாதையை நாங்கள் செலுத்துகின்றோம் அவருடைய உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து அவருடைய படத்திற்கு மரியாதை செலுத்திருக்கின்றோம் ஐயா ராமசாமி படையாட்சியார் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி பாட்டாளிகளுக்கு நீதி வேண்டுமென்று சமூக நீதி வேண்டுமென்று பல போராட்டங்கள் நடத்தினார் குறிப்பாக வன்னியர் மக்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வேண்டும் என்று பல வகை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மாநாடுகள் பல நடத்தினார்கள் எங்களுடைய மருத்துவர் ஐயாவுடன் இணைந்து எத்தனையோ போராட்டங்களும் நடத்தினார்கள் அப்படிப்பட்ட அவருடைய பிறந்த நாள் இன்று இன்று காலை தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ராமசாமி படையாட்சியார் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்தார் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் ராமசாமி படையாட்சியார் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே எதுக்கு பாடுபட்டாரோ அந்த கோரிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை நிறைவேற்றுவதற்கு மனம் இல்லை அவருடைய கோரிக்கை என்ன தமிழ்நாட்டில் பெரும் தமிழ்த்து தனிப்பெரும் மிக மோசமான ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வேண்டும் என்ற ராமசாமி பரையாற்றிய கோரிக்கை அது மட்டுமல்ல உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி அதாவது உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது அந்த தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு அல்லது ஒதுக்கீடு வழங்குவதற்கு எந்த தடையும் கிடையாது சாதாரணமாக தமிழக அரசு வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு வழங்கலாம் என்ற மிகப்பெரிய தீர்ப்பு இது அப்சர்வேஷன் கிடையாது இது தீர்ப்பு அந்த தீர்ப்பிலே பாகம் அறுபத்தி எட்டு எழுபத்தி மூன்று பாராகிராப் இதிலே தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள் இந்த தீர்ப்பு வந்து ஆயிரத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஆகிறது முப்பது நாளில் சாதாரணமாக கொடுக்கின்ற அந்த இடஒதுக்கீடு இன்று வரை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை நிறைவேற்றவில்லை மருத்துவர் ஐயா அவர்களும் சரி நானும் சரி எங்கள் கட்சியில் உள்ள மூத்த தலைவர்களும் சரி பல முறை முதலமைச்சரை சந்தித்தோம் சட்டமன்றத்தில் வாதம் கொடுத்தோம் அது மட்டுமில்ல அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் நூற்று கணக்கான முறை சந்தித்தோம் மாட்டேன் என்று சொல்லுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது இன்னும் சொல்ல போனா திமுக சமூக நீதிக்கு விரோதி மட்டும் இல்லை சமூக நீதிக்கு சமூக நீதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் கர்நாடகாவிலே இரண்டாவது முறை கொண்டிருக்கின்றார்கள் அதாவது செப்டம்பர் இரண்டாவது முறை கர்நாடகாவிலே சாதிவாரி கணக்கெடுப்பு தெலுங்கானால முடித்து விட்டார்கள் பீகாரிலே முடித்து விட்டார்கள் ஒரிசாவிலே முடித்து விட்டார்கள் ஆந்திரா ஜார்க்கண்ட் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் எங்க கோரிக்கை என்ன ஒன்று தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதில் பட்டியலின மக்களுக்கு இரண்டு விழுக்காடு கூடுதல் இடஒதுக்கீடு கொடுங்க பட்டியலினத்திற்காக பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கிறது அதில் ஐந்தாக ஆறாக உட்பிரிவுகளை ஏற்படுத்தி அதில் யாருக்கு கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் இடஒதுக்கீடு அதே போன்று அதில் பல பிரிவுகளை உருவாக்குங்கள் யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு கொடுங்க அதே போன்று இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கிறது அதில் ஏழு உட்பிரிவுகள் இருக்கிறது அந்த ஏழு உட்பிரிவுகளில் யாருக்கு கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு கொடுங்க அதே போன்ற பிசி சி பிசியில எத்தனையோ சமுதாயத்திற்கு ஒரு இடம் கூட கிடைக்கல அவங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி செய்யணும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் கண்டுபிடிக்க முடியும் அது ஜாதி பேர் பிடிக்கலனா நீங்க சமூக நீதி கணக்கெடுப்புன்னு பேர் வச்சுக்கீங்க ஆனா கணக்கெடுப்பு நடத்துங்க கணக்கெடுப்பு நடத்தி யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு இடஒதுக்கீடு கூடுதலா கொடுக்கலாம் ரொம்ப கிடைச்சவங்களுக்கு குறைக்கலாம் இல்லாதவங்களுக்கு வேலையை கொடுங்க கல்வியை கொடுங்க கடனை கொடுங்க படிக்கிறதுக்கு வேலைக்கு கடனை கொடுங்க இதுதான் உண்மையிலே சமூக நீதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றார் இது ஏதோ வன்னியர் பிரச்சனை கிடையாது இது ஜாதி பிரச்சனை கிடையாது இது சமூக நீதி பிரச்சனை எல்லா மாநிலத்திலும் எடுத்துட்டு இருக்கிறாங்க சமூக நீதிக்கு அடித்தளம் தமிழ்நாடு தந்தை பெரியார் வழியில் வந்தவர்கள் சமூக நீதி பத்தி அதுக்கு நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம் எதுவும் தெரியாது எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று போய் சொல்லுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கண்டிக்கின்றோம் அதே போன்று ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாட்கள் ஆகிறது பண்டிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் தீர்ப்பு அளித்து இன்று வரை அவர் ஒரு சின்ன துரும்பு கூட எடுத்து வைக்கல இந்த சமுதாயத்துடைய வாக்கு மட்டும் வேணும் ஒடி பிடிக்கணும் கோஷம் போடணும் ஆனா இது சமுதாயம் படிக்க கூடாது முன்னேற கூடாது மதுவுக்கு அடிமையா இருக்கணும் கஞ்சாவுக்கு அடிமையா இருக்கணும் இதுதான் முதலமைச்சருடைய எண்ணம் அதனால இன்னும் நிச்சயமாக வருகின்ற காலம் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம் இன்னைக்கு ராமசாமி படையாட்சியார் அவருடைய நூத்தி எட்டாவது பிறந்த நாள் அன்னைக்கு இன்னைக்கு நாங்கள் சொல்றோம் நிச்சயமா இந்த திமுக சமூக நீதிக்கு எதிரி விரோதி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க உடனே அறிவிங்க நடத்துங்க வன்னியர்களுக்கு இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது உச்சநீதிமன்ற தீர்ப்பில் தமிழ்நாட்டில் கணக்கெடுப்பு நடத்த பிறகு தான் வன்னியர்களுக்கு உள்வதுக்கிட்டு கொடுக்கணும்னு எங்குமே இல்ல தீர்ப்பில் இருக்கிற டேட்டா வச்சு நீங்க நியாயப்படுத்தி ஜஸ்டிஃபை பண்ணி கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறேன் அதனால் அதை உடனடியாக செய்ய வேண்டும் இல்லை கடுமையான போராட்டங்களை சந்திக்க நேரிடும் மீண்டும் இன்னைக்கு நம்முடைய ஐயா பெரியவர் ராமசாமி படையாச்சியார் அவருடைய நூற்றி எட்டாவது பிறந்தநாள் அதை நாங்கள் மகிழ்ச்சியாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் நன்றி வணக்கம்